என்ன மாமா எங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? என்ன உங்க பிள்ளைய ஸ்கேன்ல பார்த்த சந்தோஷத்துல இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
அப்படின்னு சொல்லலாம். இல்ல துளசி, நீ நாடி என்ன சொல்லியிருக்க, உனக்கு ஞாபகம் இருக்குதா? கல்யாணத்துக்கு முன்ன எனக்கு ஊஞ்சல் ஆடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டுல எனக்காக எங்க வீட்டுல கட்டியிருந்தாங்க. வளர வளர எனக்கும் என் தம்பிக்கும் சண்டை வந்து அந்த போச்சு. அதுக்கப்புறம் கெட்டவும் இல்ல, ஊஞ்சல் ஆடுற ஆசையும் விட்டு போச்சுன்னியா. அது என் மனசுல இருந்துச்சு. அதான் சரி, கல்யாணம் ஆன புதுசுலதான் ஊஞ்சல் ஆட்டம் இல்ல. இப்போ என் பிள்ளையோட இருக்க, நீயும் என் பிள்ளையும் சேர்ந்த மாதிரி ஊஞ்சல் ஆடின மாதிரி இருக்கும்ல, அதான் கூட்டிட்டு வந்தேன்.
ஓஹோ, அப்படி வரீங்க நீங்க. ஏன் மாமா இம்புட்டு நாளா என் மேல இவ்வளவு பாசம் அக்கறையெல்லாம் வச்சிருந்தீங்க. இன்னும் உங்க புள்ள வந்தோன்னே என்ன கண்டுக்க மாட்டீங்க போல இருக்குது.
யாரு சொன்னா துளசி? அப்படி நீயே நினைச்சுக்கிட்டா நான் என்ன செய்யுது? நீயும் எனக்கு இன்னொரு பிள்ளை மாதிரிதான். ரெண்டு பிள்ளைகளும் எனக்கு முக்கியம்.
வர வர ரொம்ப பேச கத்துக்கிட்டீங்க. அழகா இருக்கு மாமா ஊஞ்சல் ஆடுறது.
துளசி, அத்தை ஏதோ 6 வகை சாதம் 5 வகை சாதம்ட்டு அன்னைக்கே சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னும் வரல. நானும் போயிட்டு இருக்குதே. 7 மாசம் தொடங்கிருச்சு, இனியும் 5 வகை சாதம் போட போறாங்க. எதுக்கு வீண் செலவு உங்களுக்கு, வேண்டான்னு சொல்லு. இன்னும் ஒரு ஏரியா வளகாப்பு பண்ண வேண்டியிருக்குல்ல, அப்ப பாத்துக்கலாம்.
இல்ல மாமா, அம்மா செய்யணும் இருந்தாங்க. நம்ம வீட்லயும் 1000 கொமச்சல் ஆகி போச்சா, அதான் சரி 6ஆம் முறை செய்யலாம் அப்படின்ட்டு. நீங்க சொன்ன மாதிரி 5 சாதம் 5 மாசம்லாம் போடுவாங்க. இப்போ 7 ஆரம்பிச்சிருச்சு. சரி அதுக்குன்ட்டு செய்யறக்கிட்டு செய்ய முடியுமா? அம்மா கண்டிப்பா இந்த சனிக்கிழமை இல்ல ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க. போன்ல நேத்தே சொல்லிட்டாங்க.
துளசி, வளகாப்பு முடிஞ்சு இங்கேயே இருந்துறேன், நாங்க பாத்துக்கிறோம் பிரசவம்லாம். உன்னை அங்க அனுப்ப எனக்கு விருப்பமே இல்ல. தினமும் வந்து எனக்கு பார்க்கவும் டைம் இருக்காது, உன்னை பார்க்காம இருக்க முடியாது. பேசாட்டி இங்கேயே இருந்துறேன் துளசி. நான் வேணா அத்தை மாமாட்ட பேசட்டுமா?
அட என்ன மாமா நீங்க, தலை பிரசவம்ங்கிறது தாய் வீட்டுலதான் பாப்பாங்க. அது அவங்க கடமை, அதை அவங்க செஞ்சுட்டு போகட்டுமே. எங்க அப்பாட்டையும் அம்மாட்டையும் இப்படிதான் போய் பேசிடாதீங்க, ரொம்ப சங்கடப்படுவாங்க. நான் வருவேன்ட்டு ரொம்ப ஆசையா இருக்காங்க. அப்படி இப்படின்ட்டு வீடெல்லாம் பார்த்து பார்த்து என்னெல்லாமோ டெக்கரேஷன் பண்ணுதாகலாம். என் தம்பி போன் போட்டான். இப்போதைக்கு எதுவும் சொல்லாதீங்க. ரெண்டாவது குழந்தை இங்க தானே மாமா பெத்துக்கணும். இந்த ஒரு குழந்தைக்கு எங்க போறேனே.
பத்தியம்மா, உங்க அம்மா எப்பண்டா அவங்க அம்மா வீட்டுக்கு போவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறா. ஒரு பேச்சுக்காவது சரிங்க மாமா இருக்கட்டு, நான் இங்கே இருந்துக்கிறேன்னு சொல்றா பத்தியா? அம்மா வீட்டுக்கு போறதுன்னா அவ்வளவு ஆசை. இந்த அப்பா கூட தேவையில்லை போல உங்க அம்மாக்கு.
என்னங்க மகள்கிட்ட இப்பவுமே ரெக்கமெண்டேஷன் ஆக்கும். பண்ணுங்க பண்ணுங்க.
இங்க பாருமா, உங்க அம்மாக்கு இப்ப அப்பா மேல வர வர பாசமே இல்ல, அக்கறையே இல்ல, என்னன்னே கேக்குறது இல்ல. நான் தான் உங்க அம்மாவை கெஞ்ச வேண்டியதா இருக்கு. நல்லா உங்க அம்மா என்ன கெஞ்சுவா தெரியுமா? சாப்பிடாம போனா ஒரு வாய் சாப்பிடுங்க, 2 வாய் சாப்பிடுங்கன்னு சொல்லுவா. இப்ப சாப்பிட்டீங்களான்னு கேக்குறதும் இல்ல, என் கூட கொஞ்ச நேரம் பேசுன்னு சொல்றதுக்கும் ஆள் இல்ல.
இங்க பாருமா, அப்பா பேசுறது பூரா பொய். அப்பா வீட்டுல பாதி நேரம் இருக்கிறதே இல்ல. சாப்பிடுறதுக்கும் தூங்குறதுக்கும் மட்டும்தான் வீட்டுக்கு வராரு. இதுல எங்கிட்ட போட்டு உங்க அப்பா என்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு? நீ ஏன் பாத்துட்டு தானே இருக்கிற. அப்பா பேசுறது பூரா பொய், நம்பாத.
என் பிள்ளை என்னைக்கு வருவான்னு காத்துட்டு இருக்கேன். என் பிள்ளை வர்ற நாள் திருவிழாதான் போ. துளசி, உனக்கு என்ன ஆசைன்னு சொல்லு. எனக்கு உனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் போல இருக்கு, எங்கிட்டாவது கூட்டிட்டு போகணும் போல இருக்கு. அம்புட்டு சந்தோஷமா இருக்கேன். தங்கச்சிக்கு நல்ல இடத்துல கல்யாணம் முடிஞ்சிட்டு எனக்கு என் மக பிறக்க போறா. அப்பப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் இப்ப நான் வர வர. சொல்லு துளசி, உனக்கு என்ன வேணும்?
மாமா, பூமாரி கல்யாணம் ஆனதுல இருந்தே நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் உங்களை. ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. மாமா, எனக்கு எதுவும் வேணாம். இதோ இதே அன்போடையும் பாசத்தோடையும் என் கூட எப்பவும் இருந்தா போதும். அதை மட்டும்தான் எனக்கு வேணும், வேற எதுவும் வேணாம் மாமா. அப்புறம் குழந்தை பிறக்கிற நேரம் ஹாஸ்பிட்டலுக்கு நீ கண்டிப்பா வந்துடணும். டிராவல்ஸ்ல வேலை இருக்குது, அப்படி இப்படி இருந்தீங்க எனக்கு கெட்ட கோவம் வரும் சொல்லிவிட்டேன்.
அப்பா, என்ன வெக்கையா இருக்குது. ஃபேனு போட்டாலும் வெக்கையா இருக்குது. மாடிங்கிறதுனால எப்படி இருக்குமோ? ஏசி எப்படி போடணும்னு நமக்கு தெரியலையே. சுவிட்ச் வேற மேல இருக்குது. ராத்திரி குளிரா இருக்கும், அந்நேரம் ஏசியை போட்டு தாக்க வேண்டியது. இப்ப பாரு வெக்கையா இருக்கு, ஏசி போட்டு தர ஆள் இல்லை. என்னன்னு சொல்லு. இது என்னடா புதுசா இருக்குது? ஓஹோ, இததானே அந்த விக்ரம் குளிச்சுட்டு வந்தோடனே இப்படி உயின்னு வைப்பாரு. ஒருவேளை முடி காயிற மிஷினா இருக்குமோ? நம்மளும் போட்டு பார்க்கலாமா? இல்ல வேணாம், அவருக்கு குட்டி குட்டி முடியா இருக்கிறனால பிரச்சனை இல்லை. நமக்கு இத்தா தண்டிக்கு இருக்கு, சுத்திருச்சுன்னா அது வேற, விழுந்து விழுந்து சிரிப்பாரே. வேணாம்ப்பா. நேற்று இந்த விக்ரம்கிட்ட பேசலான்னு பார்த்தா லொட லொட லொடன்ட்டு உன் கதையை சொல்லு என் கதையை சொல்லிட்டுன்னு ஆரம்பிச்சிட்டாரு. இவர் டைவர்ஸ் அப்ளை பண்ண போனாரா, வக்கீல பார்த்தாரா, ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. கேட்டா கேட்கறதுக்குள்ள எதையாவது ஒண்ணு சொல்லி மாத்திருந்தாரு. இன்னையோட இங்க வந்து 4 நாள் ஆகுது. 4 நாள் எந்த முயற்சியும் எடுக்காம இருக்காரு போல இருக்குதே. இன்னைக்கு விடக்கூடாது, வருவார்ல, கண்டிப்பா கேட்டே ஆகணும்.
ஐயோ, இந்த அப்பா வேற கூப்பிட்டுட்டே இருக்காரே. இவ என்ன பண்ணிட்டு இருக்கா? I think reception எடுக்கிறதுக்காக தான் பேச கூப்பிடுவாங்க. இவர்ட்ட எப்படியாவது சொல்லணும், ரிசப்ஷன் வேண்டாம் மாமா அப்படின்னு இவ வாயிலே சொல்ல மாதிரி இருக்கணும். நம்ம சொன்னா அப்பா கேட்க மாட்டாரே.
வேக்கடா இருக்குது. அன்னைக்கு நம்ம வரும்போது எல்லா ரூமும் குளு குளுன்னு இருந்துச்சு. இப்ப பாரு வேற கடை இருக்குது. கொஞ்சம் வெளியாவது போய் நிப்போம். ஆமா, அன்னைக்கு நம்ம சாயந்தரத்துக்கு அப்புறம் தானே வந்தோம், அதனால தானே அங்க தங்க வேண்டியதாச்சு. அதனால சில்லுன்னு இருந்திருக்குமா இருக்கும். இப்போ 10:30 மணி தானே ஆகுது. சரி, கதவை திறப்போம்.
என்ன இது, கதவு திறக்கவே மாட்டுக்கு, லாக்கும் பண்ணல.
ஷோ, கதவு என்ன டைட்டா இருக்குது. சை, இந்த விக்ரம மாதிரியே இருக்குது அவன் ரூம்பு கதவும். விட்டுறதா இல்ல பாரு நான் அன்னைக்கு.
ஜீவன் கொண்டு தேகம் வாழ்ந்து வந்ததோ. ஆ, மீதி ஜீவன் என்னை பார்த்த போது வந்ததோ. ஏதோ சுகம் உள்ளூருதே ஏனோ மனம்.
என்ன பூமாரி, மாமா மேல உனக்கு அவ்வளவு ஆசையா? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதுமே. ரூம்ல மட்டும் நல்லா கோவப்படுற மாதிரியே பேசுற, ஆனா வெளிய ஃப்ரீயா பேசணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்குன்னு இவ்ளோ ஃப்ரீயாவா? இல்ல இல்ல, இவ்ளோ நெருக்கமாவா?
உள்ளதான் கதவை நான் திறந்துட்டு இருக்கேன்னு தெரியதானே செய்யும். வேணும் கொண்டு தானே அப்படி பண்ணீங்க. உங்களால தான் நான் கீழே விழுந்தேன். கையை எடுங்க.
ஹலோ மேடம், நான் வந்து உன் தோல்ல சாஞ்சுக்கல, நீ தான் என் தோல்ல சாஞ்சிட்டு இருக்க. நியாயமா பார்த்தா நான் தான் கோவப்படணும், நீ கோவப்படுற. எல்லாம் புதுசா தான் இருக்கு.
எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும். நீங்க வேணும் கொண்டு நான் கீழே விழணும் பிளான் பண்ணி தான் கதவை நான் முறுக்கிறது மாதிரி நீங்களும் முடிக்க முடிக்க திறந்தீங்க. எனக்கு நல்லா தெரியும் விக்ரம், நீங்க பேசப்பட்ட ஆள் ஒண்ணும் இல்ல. கையை எடுக்கிறீங்களா என்ன? எனக்கு கெட்ட கோவம் வரும். எனக்கு கராத்தே கூட தெரியும். உங்கள்கிட்ட ஏற்கனவே எல்லாம் சொல்லியிருக்கேன், பார்த்து நடந்துக்கோங்க. முதல்ல கையை எடுங்க.
எடுக்க முடியாது. இது கூட நல்லா தானே இருக்கு. ஐயோ, இப்படியும் தெரிஞ்சிருந்தா.
தெரிஞ்சிருந்தா என்ன?
விக்ரம், பூமாரியை கூட்டிட்டு கீழே வாப்பா, கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. கமிங் ஃபாஸ்ட், அப்பாக்கு ஆபீஸ் போகணும். எதுக்கு தெரியுமா நான் வந்து இப்போ அப்பா அம்மாவும் கீழே நம்மளோட ரிசப்ஷனை பத்தி டிஸ்கஸ் பண்ண கூப்பிடுறாங்க. நான் வேண்டாப்பான்னு சொன்னா கண்டிப்பா கேட்க மாட்டாங்க, சத்தியமா சொல்றேன். அதனால எனக்கு இந்த ஒரு உதவியா செய். ரிசப்ஷன் எடுக்கவான்னு கேட்டா வேண்டாம் மாமா, இப்ப தானே மாமா வீட்டுல எடுத்திருக்காங்க, எதுக்கு காசு போட்டு கறியாக்கீங்க, ஊருக்கு தெரிஞ்சா என்ன தெரியலன்னா என்ன, நாளைக்கு ஒரு குழந்தை குட்டி பிறக்கும்ல, அதுக்கு பர்த்டே பண்ணி ஊரெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு உன் வாயால சொல்ற.
முடியாது, முடியவே முடியாது. இங்கேயும் ரிசப்ஷன் எடுத்தே ஆகணும். என் ஊர்ல ரிசப்ஷன் எடுக்கும்போது ஈண்டு பல்ல காமிச்சிட்டு நிக்க தெரிஞ்சில்ல. நான் மட்டும் கேவலப்படணுமா, நீங்க கேவலப்படக்கூடாதா? நல்லா இருக்குதே. நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் தெரியும்ல.
திருக்குறள்லாம் நல்லாதான் இருக்கு. பூமாரி, நான் சொல்றத கேளு. நான் சொன்னா அப்பா கேட்க மாட்டாரு, விளையாடாத. வேண்டான்னு ஒரு வார்த்தை சொல்லு, அது போதும்.
முடியாது, முடியவே முடியாது.
முடியாதுன்னா நான் நினைச்சா எதுவும் நடத்தலாம், தெரியும்ல. சரி, கொஞ்சம் எந்திரிக்கிறியா? எனக்கு முடியல. அப்பா என்ன வெயிட்டா இருக்க.
ஷோ, நீ ஏந்தி முதல்ல.
ஏய், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? நீ தான் ஏன் மேல வந்து படுத்திருக்க, நான் இல்ல. நீ எந்திரிச்சாதான் நான் எந்திரிக்க முடியும்.
அட ஆமா.
எங்க ரெண்டு பேரையும் நிப்பாட்டி கேட்டுருங்க. ரிசப்ஷனுக்கு என்ன ட்ரெஸ் எடுக்கணும், என்ன ஏது எல்லாம் பேசிடுங்க. அப்புறம் விக்ரமா பிடிக்கவே முடியாது. அது இல்லாம அவனை கொஞ்சம் கண்டிச்சு வைங்க. வெளியே இனிமேல் இந்த பசங்க கூட எல்லாம் அங்கேயும் போகாத, உனக்கு கல்யாணம் ஆயிட்டு என் கூட ஆஃபீஸ்க்கு வான்னு சொல்லுங்க, சரிங்களா? நேரத்தும் இப்படிதான் காலையிலே சாப்பிட கூட முடியாம ஓடிட்டான்.
விஜி, இப்பதான் நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகியிருக்கு.
உடனே மாற்றம் வருமா? ஸ்டெப் பை ஸ்டெப் பை அவனே சேஞ்ச் ஆயிருவான். நீ வேணா பாரு, நாங்கெல்லாம் சேஞ்ச் ஆகல.
அத்தை கூப்பிட்டீங்களா? என்னத்த மாமா?
மாதிரி பூ அங்க வச்சுட்டு வந்துட்டேன். அப்பா பாருங்க, நீங்க கூப்பிட்டீங்கிறதுக்காக பூவை கூட தள்ளி வைக்காம ஓடி வந்துட்டா. நான் அதை வச்சு விடுறேன்.
எதுக்கு இப்ப இது ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கு?
பர்ஃபெக்ட். என்ன டாடி ஏதோ பேசணும்னு கூப்பிட்டீங்க, பாத்துட்டே இருக்கீங்க. உங்களுக்கு ஆபீஸ் வர போகணும்ல, சீக்கிரம் சொல்லுங்க. கமான். இல்லடா, இப்போ இப்படியே எப்போ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். அதான் பிரமிச்சு பாத்துட்டு இருக்கேன் என் பையனான்னு. சரிப்பா, நம்ம பாயிண்ட்டுக்கு வரலாம். பூமாரி, இங்க ரிசப்ஷன் வைக்கலப்பா. உங்களுக்கு கல்யாணம் ஆனது அரசல் புரசலா எல்லாரும் கேள்விப்பட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. பார்ட்டி இல்லையா, அது இல்லையா, இது என்ன திடீர்னு சொல்லாம கல்யாணம் முடிச்சுட்டா, லவ் மேரேஜா, எப்பா ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ், ரிப்ளை பண்ண முடியல. அதான் உங்களுக்கு ரிப்ளை பண்ற விதமா ஒரு சிம்பிளா இல்ல கிராண்டாவது ஒரு ரிசப்ஷன் மாதிரி வைக்கலான்னு நானும் உங்க அத்தையும் பிளான் பண்ணிருக்கோம். நீ என்ன சொல்ற? உன்னோட ஒப்பீனியன் ரொம்ப வேணும் எங்களுக்கு. பூமாரி வேண்டான்னு சொல்லு ப்ளீஸ், காலவாரிட ப்ளீஸ். அப்பாட்ட ரிசப்ஷன் எதுவும் வேண்டான்னு சொல்லு. என்னடா என்ன என்ன சொல்லிட்டு இருக்க? சத்தம் போட்டு பேச நாங்களும் கேட்போம்ல. என்னம்மா சொல்றேன் விக்ரம்?
அது ஒண்ணு இல்ல மாமா, ரிசப்ஷன் நல்லா கிராண்டா பண்ணணும்னு சொல்றாரு. மேலே தான் பேசிட்டு இருந்தாரு. அப்பாக்கு ஃப்ரெண்ட்ஸ் அதிகம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய, பிசினஸ் ரீதியா, அதனால ரொம்ப கிராண்டா பண்ணணும். நான் சொன்ன அப்பா கேட்க மாட்டாரு, நீயே சொல்லுன்னு மேல வச்சுட்டு தான் பேசிட்டு இருந்தாரு.
அட பாவி பூமாரி, இதுவா சொன்னேன் நான் உன்கிட்ட? பிளேட்டை மாட்ட செய்யறேன். ப்ளீஸ் பூமாரி, ஹெல்ப் மீ. என்ன விக்ரம், அப்பாட்ட சொல்ல வேண்டியதானே கிராண்டா ரிசப்ஷன் எடுக்கணுமா? ஓகே, நான் கூட சிம்பிளா எடுக்கலாம் தான் நினைச்சேன். நீங்களே சொல்லிட்டீங்க கிராண்டா பண்ணணும். உங்க அண்ணன் அண்ணி எல்லாத்தையும் இன்வைட் பண்ணணும், எல்லாரும் கண்டிப்பா வர வைக்கணும். ஓகே, இந்த சண்டே உங்களுக்கு ரிசப்ஷன் பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டோம். ட்ரெஸ்ஸிங் அது இதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. மணியை பத்தி கவலையே வேண்டாம். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ எடுங்க. ஓகே? இல்லப்பா இருக்கட்டுப்பா, எதுக்கு இப்ப தேவையில்லாம மணியை போட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? ரிசப்ஷன் வேண்டாம், எதுவும் வேண்டாம். எங்களுக்கு கல்யாணம் ஆனது என்ன ஊரை கூட்டி சொல்லணும் என்ன இருக்கு? வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல இன்ஸ்டால போட்டாலே எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட போறாங்க. இதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கணுமா? வேண்டாப்பா.
விக்ரம், பூமாரிட்ட ஃபங்க்ஷன் பெருசா கிராண்டா எடுக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட இப்படி பேசுற? மாத்தி மாத்தி பேசுவாடா நீ. ஒண்ணும் இல்ல, கடைசி பையன் நீ. உன் கல்யாணத்தையே கிராண்டா எடுக்கணும்னு நினைச்சோம், கல்யாணம் சிம்பிளா போச்சு. அதுக்கு என்ன ரிசப்ஷன் கிராண்டா பண்ணிட்டே போச்சு. நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத. நல்லா ஊரை கூட்டி கிராண்டா பண்ணணும். பூமாரி வீட்லயே ஃபங்க்ஷன் பண்ணாங்க, நம்ம வீட்ல பண்ண வேண்டாம்.
சரியான திமிரு பிடிச்சவளா இருக்கா. அவ்வளவு தூரம் மாடியில வச்சு சொல்லியிருக்கேன், அப்பாட்ட கிராண்டா ரிசப்ஷன் இருக்குன்னு சொல்லுதான். பைத்தியக்காரி பைத்தியக்காரி. டைவர்ஸ் கேட்டையில டைவர்ஸ் அப்ளை பண்ண முடியாது, ஒன்னும் அப்ளை பண்ண முடியாது. போடி, மேல வருவில்ல உனக்கு இருக்கு. சரிப்பா, அப்ப பூமாரி விக்ரம் ரெண்டு பேருக்கும் ஓகே தானே? இன்விடேஷன் எனக்கு அடிக்க கொடுத்துருவேன். நைட்டுக்குள்ள வந்துரும். நாளையில இருந்து அம்மாவும் நானும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு தான், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் அதிகம், ரிலேட்டிவ்ஸ் கம்மியா தான் கொடுக்கணும். நம்ம பிசினஸ் சம்பந்தமா உள்ளவங்க எல்லாருக்கும் 2 டேஸ்ல லெட்டர் குடிச்சு முடிக்கணும். பூமாரி வீட்லயும் போய் இன்வைட் பண்ணணும்.
சரிங்க மாமா, வீட்லயும் எல்லாத்தையும் கூப்பிடுங்க. நல்லா கிராண்டா பண்ணணும் மாமா, எல்லாரும் வரணும்.
ச்சே, இவளுக்கு என்ன ஒரு கேவலமான புத்தி. ரிசப்ஷன் ஊரை கூப்பிட்டு கிராண்டா நடத்தணுமா? ஏன்? ஐயோ, சேர்ந்து வாழ்றதுக்கு நம்ம பெருசா கிராண்டா பண்ணலாம், பிரிய போறதுக்கு எதுக்கு? ஓ அப்பா, நான் எப்படி சொன்னாலும் கேட்க போறது இல்ல. இவர் இவா பேச்ச கேட்டு தான் ஆடுறாரு.
வா, உனக்கு மேல வா, உனக்கு வச்சிருக்கேன்டி. சரி, அப்ப எவ்ரி திங் ஓகே. சண்டே நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன் களை கட்டுது. ஓகே, சரிப்பா, அப்ப ஆபீஸ் கிளம்புறேன். போற வழியில இன்விடேஷன் அடிக்க கொடுத்துருந்தேன்.
ஆ சரிங்க மாமா. மாத்திரை போட்டீங்கல்ல, போயிட்டு வாங்க.
ஆமாம்மா, மாத்திரை போட்டேன். இப்ப தான் உங்க அத்தை எடுத்து கொடுத்தா. பத்தியா என் மருமக எவ்வளவு உரிமையோடு கேக்குறேன்னு.
அட வாங்கக்கா வாங்க, நல்லா இருக்கீங்களா? நாங்களே உங்களை வந்து பார்க்க வரணும்னு நினைச்சோம். இன்னைக்கு சாயந்தரம் நீங்களே வந்துட்டீங்க. அஞ்சலி பாப்பா எங்க? அத்தனைலாம் காணோம். நல்ல விஷயம் நடந்திருக்கல, அதான் நேர்ல வந்து சொல்லிட்டு போலாமே. பவித்ரா, உன்ட சொல்றதுக்காக தான் நான் நினைக்கிட்டு வந்தேன், மாமியார்ட்ட சொல்றதுக்கெல்லாம் இல்ல. இவர் அன்னைக்கு சொல்லியிருக்காரு, அதுக்கு என்னெல்லாமோ பேசியிருக்காங்களாமே. யார் சொன்ன என்ன, நான் சொன்ன என்ன, உங்க மகன் சொன்ன என்ன, நல்லது தானே. அடுத்த ஒரு பேரனோ பேத்தியே பிறக்க போகுது, அதை சந்தோஷமா கேட்பாங்களா? அதுக்கு என்னெல்லாமோ பாய்க்கு வந்தெல்லாம் பேசியிருக்காங்களே. இல்லக்கா, நீங்களும் உங்க வாயில சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்கல்ல, அதான் எதிர்பார்த்திருப்பாங்களா இருக்கும் அத்தை. அஞ்சலி பாப்பா எங்கக்கா? ஐஸ்கிரீம் வேணும்னு ஒத்த கால்ல நிக்கிறா. வர வழியில ஒரு ஆள் ஐஸ் வச்சிருந்தாரா, வேண்டாம் வாங்கன்னு கூட்டு வந்துட்டேன். ஒரே அழுக, அதான் போய் வாங்கி கொடுத்துட்டு கூட்டிட்டு வரேன்ட்டு போயிருக்காரு. பவித்ரா, நேற்று தான் ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் போயிட்டு வந்தோம். கன்சீவா இருக்கேன்னு சொன்னாங்க. அவளுக்கு ஒரு துணைக்கு ஒரு குட்டி பாப்பா வேண்டாமா? அவளும் எப்பவும் குட்டி பாப்பா வேணும் குட்டி பாப்பா வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. இதெல்லாம் நம்ம கையிலேயே இருக்குது. நீயும் கூடிய சீக்கிரம் நல்ல சந்தோஷமான விஷயம் சொல்லணும். இந்த அக்கா எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சரிங்கக்கா. என்ன எத்து பள்ளிக்கு சத்த மாதிரி இருக்கு? எத்து பள்ளி வந்திருக்காள் ஒருவேளை, என்னன்ட்டு பாப்போம். என்ன பவித்ரா, எப்ப வந்தாலும் ஏதாவது வேலை பார்த்துட்டே இருக்க. வீடு பெருக்கிறது என்ன, இவ்வளவு பாத்திரத்தை போட்டு கழுவிட்டு இருக்க, தண்ணி எடுக்கிற, ஏன் இந்த மாமியா கழுவி ஒண்ணும் செய்யாதோ? இல்ல, நீ வைக்கிற இடம், நீ வைக்கிற இடத்துலதான் இப்படி இருக்கு. இந்த பாரு, ஆரம்பத்துல அவங்க அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்க, நம்ம செஞ்சோன்னு வையேன் கடைசி வர வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதுவே சொன்னாங்கன்னு வையேன், என்னால இவ்வளவுதான் செய்ய முடியும், இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு மோத்துல அடிச்ச மாதிரி ஒரு 5 மட்டும் சொன்னேன்னு வையேன், அதுக்கப்புறம் அவங்களே புரிஞ்சுடுவாங்க, இவளுக்கு குணம் இவ்வளவுதான், சரி நம்ம மீதி வேலையை பார்ப்போம், அவ இவ்வளவு வேலையை பார்க்கட்டும்னு அப்படி இருப்பாங்க. நீ எல்லாம் விட்டு கொடுத்துட்ட. உனக்கு ஆரம்பத்துல எவ்வளவோ புத்திமதி சொன்னேன், இந்த பொம்பளை பத்தி என்ன சொல்ல தானே செஞ்சேன், ஏன் இப்படி இருக்க? என்ன எடுத்துக்க, இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல ஒரே வேலை, அடுப்பாங்கரையிலே நின்னு அதை செய் இதை செய், குடலை வாங்கிட்டு வரதும் ஆடை வாங்கிட்டு வரோம் மாடை வாங்கிட்டு வரோம், எப்பா ஒரே சமையல் பண்ண சமையல் உயிர் எடுத்துரும். நானும் 2 நாள் 3 நாள் பார்த்தேன். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன் தெரியுமா? என்னக்கா என்ன பண்ணீங்க? அதை ஏன் கேக்குற, காரத்தை வாரி போட்டுருவேன். இப்படிதான் அவருக்கு சாம்பார் வைக்க சொன்னாங்க இட்லிக்கு. சட்னி இருக்கு பத்தாது, இதுல சாம்பாரை வையின்ட்டு வேற, அதுல இட்லி பொடிய அரைங்கிற வேற. அதான் பார்த்தேன், இப்படியே போனா அம்புட்டு தான் நம்மள நூலா ஆக்கிடுவாங்க அப்படின்ட்டு என்ன பண்ண தெரியுமா, சாம்பார்ல பூரா பச்சை மிளகாவும் கார பொடியும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். நெய் லைட்டா ஊத்திட்டேன். அரை ஒரு சமையல் தான், கையில கிடைச்சது கிடைக்காத எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். வாயில வைக்க முடியாது. இப்படி வச்சிருக்கேன் அப்படி வச்சிருக்கேன்னு திட்டினாங்க. அதை கண்டினியூ பண்ணிட்டே இருந்தேன் ஒரு 3 நாள். அப்ப இவளுக்கு சமைக்க தெரியல போல, சரி நானே சமையல பாத்துக்கிறேன், நீ வெளி வேலையை பாத்துக்கன்னு சொல்லிட்டாங்களே.
அதுல இருந்து எந்த சமையல் வேலையெல்லாம் தரவே மாட்டாங்க. எனக்கு என்ன சமையல் பண்ணவா தெரியாது, எங்க வீட்டுல நான் தானே சமையல் பண்ணுவேன். அந்த மாதிரி நீயாவது ஏதோ பண்ணு. நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க வேண்டாம். எப்ப பாரு வேலை பார்த்து வேலை பார்த்து, அதுவும் கல்யாணம் ஆன புதுசு, என்ஜாய் பண்ணுவீங்களா? வேலை வேலைன்ட்டு பாத்துட்டு கிடக்க. அட எத்து பள்ளி, சமையல் எல்லாம் உனக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஃபுல்லா நாடகம் நடிச்சிருக்க, பெரிய ஆளாத்தான் இருக்கா. இவளை பத்தி நம்ம இந்த விஷயமும் தெரியாம போச்சே. இவ கேடுகட்ட கல்லின்ட்டு தெரியும், இம்புட்டு தூரம் கேடுகட்டவன்ட்டு தெரியாம போச்சே. வேலை கள்ளி. ஏன் இம்புட்டு சொத்து பணம் காசுன்னு வச்சது என்ன செய்ய போகுது? போற நேரம் கொண்டா போக போகுது. வீட்டுக்கு ஒரு வேலைக்கு ஆள் போட்டாதான் என்ன? பாவம் கல்யாணம் கழிஞ்ச புதுசு, சொந்தக்கார புள்ள வேற, இம்புட்டு வேலை நம்ம கொடுக்குறோமே, அது சந்தோஷமா இருக்கட்டுமே, சீக்கிரமே ஒரு பேரனோ பேத்தி கிடைக்கட்டுமே, அந்த என்ன இருக்குதா பத்தியா? சரியான ஆளு. நீங்க பாரு, நான் கூட பிறந்த அக்காவா நினைச்சுக்க. இந்த பாத்திரம் கழுவுது, துணி தூக்கிறது, இந்த அந்த கிழவிக்கு துணி போறோம் கொடுத்துருக்குமே, கையில சோப்பு போட்டு கொடுன்ட்டு. ஆமாக்கா போட சொல்லுவாங்க. அன்னைக்கு கூட பாத்ரூம கழுவ சொன்னாங்க. எனக்கு அதுதான் கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு. நீங்க சொன்ன மாதிரி கை கால் ஆரோக்கியத்துல இருக்காங்க, பாத்ரூம் தானே அவங்கவுங்க கழுவிக்கிட்ட என்ன, துணி கூட நான் துவச்சு போட்டுருவேன்க்கா. அதுக்கு என்ன, நான் சோப் போடும்போது அவங்க துணி சேர்த்து சோப் போட்டுருவேன். அன்னைக்கு எங்கிட்ட போறதுக்கு தான் குளிச்சு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு அப்புறம் வந்து துணி துவைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு, நீ குளிக்கும் போது என் பாத்ரூமை கழுவி விடாம போயிட்டியாக்கும் அப்படி இப்படின்ட்டு வந்து நீ கழுவி விடுன்னு சொன்னாங்க. அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்து. மத்தபடி எந்த வேலையும் செய்வேன்க்கா, நானும் வீட்டுல வேலை பார்த்து வளர்ந்தவ தானே. என்ன பாத்ரூம் கழுவ சொல்லிச்சா? ஏன் அதுக்கு பாத்ரூம் அதை கழுவுனா தான் என்ன? ரொம்ப ஓவரா தான் இடம் கொடுத்துருக்க பவித்ரா. இதெல்லாம் நல்லதா படல எனக்கு. இந்த பாரு, இன்னையில இருந்து ஒண்ணு முடிவு பண்ணிக்க, பாத்திரம் ஒரு வேளை விளக்கு, ஒரு வேளை நீங்க கழுவுங்கன்னு சொல்லு. இங்கெல்லாம் வாய் பேசினாதான் நமக்கு மதிப்பு. வாயை மூடிட்டு இருந்தேன்னு வையேன், நீ என்னதான் நல்லது பண்ணாலும் உன்னை காலில் போட்டு மிதிச்சு தள்ளிடுவாங்க. நான் சொல்றது கேளு. ஒரு நேரம் நீங்க வீட பெருக்குங்க, ஒரு நேரம் நான் வீட பெருக்கேன், ஒரு நேரம் நீங்க பாத்திரத்தை கழுவுங்க, ஒரு நேரம் நான் பாத்திரத்தை கழுவுவேன். முன்ன மாதிரி எனக்கு முடியல, அடிக்கடி ஒமட்டலா இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லு, தலை சுத்தல் வருது, அதனால என்னால முடியல, இல்ல முடிஞ்சா வீட்டுக்கு போய் வேலைக்கு ஆளை போடுங்கன்னு சொல்லுங்க. எப்படிக்கா அவங்கள்ட்ட இதெல்லாம் நம்ம சொல்றது? எனக்கு வேற ஒண்ணும் இல்ல, அவங்க வேலையை அவங்க பாத்துக்கிட்டா கூட போதும், மீதி எல்லா வேலையும் நான் பாத்துப்பேன். அவங்கள்ட்ட போய் நம்ம அப்படி சொல்ல முடியுமா? என்ன இருந்தாலும் வயசானவங்கல்ல. வயசானவளா? வயசானவ. வயசானவன வாய் குறவாவ பேசுவாங்க, குறவாவ சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட தெரியுதுல்ல, தின்னுட்டு அதை குறை வேற சொல்லுவாங்க. இவங்களே நீ பாவனே பாக்காத, உன்னை போட்டு எந்த பாடுபடுத்தாங்கன்னு எனக்கு எல்லாம் தெரியும். இப்ப கூட ஏதோ நகைக்கு உன்னை வீட்டுக்குலாம் அனுப்பி விட்டாங்களாமே, கேள்விப்பட்டேன். லேசப்பட்ட பொம்பளை ஒண்ணும் இல்ல பாரு, ஒரு கூட பிறந்த பொண்ணு தானே, கூட பிறந்தவனுக்கு பொண்ணு தானே நம்ம எடுத்திருக்கோம், போனா போட்டு வந்தா வரட்டும் இருக்காங்களா மெனக்கேட்டு இதை ஒரு பிரச்சனையாக்கி உன்னை வீட்டுக்கு அனுப்பி, எப்பப்பாப்பா பெரிய ஆளு, லேசப்பட்டவங்க ஒண்ணும் இல்ல நம்ம மாமியாரு, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. ஐயோ பாவம்னு பாத்துன்னு கடைசி வரை நீ ஐயோ பாவமா ஆகி போவ. இந்த பாரு, நான் சொல்றதெல்லாம் புரிஞ்சுல. இன்னையில இருந்து நீ பேசுற, பேசிட்டு எனக்கு போன் போடுற. சரிங்கக்கா, அதுக்கு என்ன சொல்றேன்க்கா. வயசானவங்களும் அப்படியே இருக்கக்கூடாது. சின்ன சின்ன வேலை பார்த்தா அவங்களுக்கும் கை கால் எக்ஸசைஸா இருக்கும், ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இந்த யூடியூப்ல டாக்டர்ஸ் கூட சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு எங்க புரியுது? சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க, வயலுக்கு போயிட்டு வராங்க, இவ்வளவுதான் அவங்களோட வேலை. நான் சொல்றேன்க்கா, முதல்ல இவ்வளவு ரெண்டு பேரும் பேசுறத கட் பண்ணணும். எத்து பள்ளி லேசுப்பட்டவமே தெரியலையே, பெரிய ஆளாதான் இருக்கா. சும்மா எவ்வளவு விட்டு விட்டு அடிச்சு வரட்டணும். அக்கா, அத்தை அத்தை.